படைப்பு சுடர் விருது மனுஷ்ய புத்திரன். சிக்கலற்ற மொழி, நேரடியான உணர்ச்சி வெளிப்பாடு என சாமானிய மனிதர்களையும் சென்றடைந்த மனுஷ்ய புத்திரனின் கவிதைகள் ஒரு தலைமுறை கவிஞர்களையே உருவாக்கியிருக்கிறது. இவர் எழுதி குவித்த கவிதைகள் இந்த நூற்றாண்டின் பேராச்சரியம். மனிதனின் அகம் புறம் என கட்டுகளற்ற பரந்துபட்ட தளங்களில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஆண் பெண் உறவின் கோணங்களை கவிதைகளாக எழுதிக் கொண்டிருக்கிறார் மனுஷ்ய புத்திரன். மனுஷ்ய புத்திரனின் இயற்பெயர் அப்துல் ஹமீத். இவர் திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி பிறந்தவர். துவரங்குறிச்சி நடுநிலைப் பள்ளியில் பள்ளிக் கல்வி பயின்ற மனுஷ்ய புத்திரன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தொலைதூர கல்வி மூலம் பொருளியலில் இளங்கலை பட்டமும், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் தொடர்பியல் மற்றும் வரலாற்றில் முதுகலை பட்டங்களையும் பெற்றுள்ளார். தனது பதினைந்தாவது வயதிலிருந்தே கவிதைகளை எழுதத் தொடங்கிய மனுஷ்ய புத்திரனின் முதல் கவிதை சுபமங்களாவில் வெளியானது. இவரது முதல் படைப்பான மனுஷ்ய புத்திரன் கவிதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்தது. தொடர்ந்து பல இதழ்களில் இவருடைய கவிதைகள் பிரசுரமாகின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றில் வெளிவந்த என் படுக்கையறையில் யாரோ ஒளிந்திருக்கிறார்கள் என்ற கவிதை தொகுப்பு இலக்கிய உலகில் பரவலான கவனத்தை இவருக்கு பெற்றுத்தந்தது. மனிதர்களின் மதிப்பீடுகளையும் புறக்கணிப்புகளையும் அநீதிகளையும் கவிதைகளாக்கிய மனுஷ்ய புத்திரனிடமிருந்து தொடர்ச்சியாக இடமும் இருப்பும், நீராலானது, அதீதத்தின் ருசி என பல சிறந்த கவிதை தொகுப்புகள் வெளிவந்தன. அவை வெறும் எண்ணிக்கையில் மட்டுமல்ல, அடர்த்தியிலும் ஆழத்திலும் சிறந்த கவிதைகளை உள்ளடக்கியது. அதிகாலை புலரிக்கு முன்பாக எழுந்து கோலமிடும் விரல்களில் தொடங்கி போக இடமின்றி கடற்கரையில் தனித்து திரியும் நாய்க்குட்டிகள் வரை காணும் எல்லாமும் இவரின் கவிதைகள் ஆகின. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னை பெருவெள்ளத்தின் அவலங்களைப் பற்றி இவர் எழுதிய ஊழியின் தினங்கள், கலைஞரின் இறுதி நாட்கள் குறித்து எழுதிய எழுந்து வா தலைவா, கொரோனா பெருந்தொற்று கால பேரழிவுகளைப் பற்றிய வசந்தம் வராத வருடம் போன்ற கவிதை தொகுப்புகள் இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய ஆவணங்கள். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு உயிர்மை பதிப்பகத்தை துவங்கி பதிப்புத்துறைக்குள் நுழைந்த மனுஷ்ய புத்திரன் உயிர்மை மாத இதழ், உயிர்மை மின்னிதழ், உயிர்மை டிவி என அச்சு மற்றும் இணையதளங்களிலும் தனது எல்லைகளை விரிவுபடுத்தினார். கவிதைகளை எழுதிக் கொண்டிருந்த மனுஷ்ய புத்திரனிடமிருந்து அரசியல் கட்டுரைகளும் வெளிவந்தன.
கட்டற்ற இலக்கிய வடிவம், நேரடியான உணர்ச்சி வெளிப்பாடு ஆகியவற்றின் மூலம் கடவுளுடன் பிரார்த்தித்தல், அருந்தப்படாத கோப்பை, சூரியனுக்கு அருகில் ஒரு வீடு, புலரியின் முத்தங்கள், மிஸ் you, உன்னை யாரும் அணைக்கவில்லையா என பல கவிதை தொகுப்புகளும், காத்திருந்த வேளையில் எப்போதும் வாழும் கோடை, நிழல்கள் நடந்த பாதை, குற்றமும் அரசியலும், நிழல்களோடு பேசுவோம், நரகத்திற்கு போகும் பாதை, திராவிடத்தால் வாழ்ந்தோம் என கட்டுரை தொகுப்புகளும் வெளிவந்துள்ளன. இரண்டாயிரத்தி முன்னூறு பக்கங்களுக்கு மேல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கவிதைகளை கொண்ட இவரது மிஸ் you கவிதை தொகுப்பு தமிழ் இலக்கிய உலகில் பெரும் கவனத்தை ஈர்த்தது. இந்திய மொழிகளில் இவ்வளவு அதிகம் பக்கங்களை கொண்ட கவிதை புத்தகம் வெளிவந்தது அதுவே முதல் முறை. ஃபேஸ்புக்கில் மனுஷ்ய புத்திரன் தொடர்ந்து எழுதி வரும் கவிதைகளுக்கு மிகப்பெரிய வாசக பரப்பு உருவாகியிருக்கிறது. தமிழ் கவிதை உலகில் மனுஷ்ய புத்திரனுக்கு இது நாற்பதாம் ஆண்டு. இந்த ஆண்டில் அவரது ஐம்பதாவது கவிதை தொகுப்பாக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு கவிதைகள் அடங்கிய உன்னை யாரும் அணைத்துக் கொள்ளவில்லையா வெளிவந்துள்ளது. சன்ஸ்கிருதி சன்மான் விருது, இலக்கிய சிற்பி விருது, இந்திய சமூக நீதி அமைச்சகத்தின் தலைசிறந்த தனிநபர் படைப்பாற்றலுக்கான விருது, கனடா நாட்டின் சிறந்த கவிதை தொகுப்புக்கான விருது, ஆனந்த விகடன் விருது என பல்வேறு விருதுகளையும் மனுஷ்ய புத்திரன் பெற்றுள்ளார். கவிஞர், எழுத்தாளர், பாடலாசிரியர், பேச்சாளர், பதிப்பாளர், சென்னை மாநகர நூலக ஆணையக்குழு தலைவர் என பன்முகம் கொண்டவர் மனுஷ்ய புத்திரன். தனது பதினைந்தாவது வயதிலிருந்து தற்போது வரை பனிரெண்டாயிரம் கவிதைகளுக்கு மேல் எழுதியுள்ள இன்றைய நவீன தமிழ் கவிதையின் முகமாக விளங்கும் கவிஞர் மனுஷ்ய புத்திரன் அவர்களுக்கு படைப்பின் பெருமை மிகு விருதான படைப்புச் சுடர் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.